உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் நேரடியாக சொல்லுகிறேன், மனசிதைவு என்கிற பிரச்சனை இருந்தால் அந்த மனச்சிதைவு பிரச்சனையால் தான் அனைத்து வியாதிகளும் வருகிறது. மனச்சிதைவு பிரச்சனை ஒருத்தருக்கு இருக்கணும்னா சடன்லி மூடு சேஞ்ச் ஒருத்தருக்கு ஆகும். சிரிச்சுக்கிட்டே இருப்பார், திடீர்னு கோவம் ஆவார். அப்ப அவர் மனச்சிதைவு நோய் இருக்குன்னு அர்த்தம். மைண்டு ஹையாவும் ஆகும், லோவும் ஆகும். அப்போ மனச்சிதைவு நோய் இருக்கு அப்படின்னு அர்த்தம். மைண்ட் ஸ்டேட் வந்து நிறைய ப்ராப்ளமால சூழப்பட்டிருக்கும். மென்டல் ஹெல்த் வந்து நிறைய பேருக்கு வந்து ரொம்ப டிசார்டரா இருக்கு. நெகட்டிவ் திங்கிங்ஸ் இருக்கு. மனச்சிதைவு இருக்கக்கூடியவருடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் அவருடைய ஆக்ஷன்ஸ்ல தெரிஞ்சிடும். அவர் மென்டல் இல்னஸ்ல இருக்காரா இல்லையான்னு நமக்கு தெரிஞ்சிடும். சோசியல் ஆன்சைட்டில இருப்பாங்க சில பேர். சில பேர் ஏதாவது பிஹேவியருக்கு அடிக்ட் ஆகி இருப்பாங்க. அதெல்லாம் மனச்சிதைவு நோய்கள். மனச்சிதைவுல இருப்பாங்க. ஒருத்தர் ஒரு விஷயத்த சொன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு மைண்ட் ட்ரபிள் பண்ணுவாங்க அவங்களுக்கு. அதெல்லாம் மனச்சிதைவு நோய். ஃப்ரெண்ட்ஸை மாத்திக்கிட்டே இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸோட்ட சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. மனச்சிதைவு நோய். திடீர்னு ஹை எனர்ஜி, திடீர்னு லோ எனர்ஜி ஆவாங்க. Level of mind very damage, insomnia, தூக்க பிரச்சனை, மனச்சிதைவு நோய். அதிகமான violence, excessive anger, highly violence, any time suicide thinking, suicide attempts, suicide attempt பண்ணுவாங்க, தற்கொலை பண்ணிக்க முயற்சியே எடுத்துருவாங்க. மனச்சிதைவு நோய். பிசிக்கல் ப்ராப்ளம், உடம்புல பெயின் இருக்கா அவங்களுக்கு மனச்சிதைவு நோய் இருக்கு. 100% அடிச்சு சொல்றேன், சத்தியமா சொல்றேன், நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க. பேக் பெயின் இருக்கா, மனச்சிதைவு நோய் இருக்கு. ஸ்டமக் பெயின் இருக்கா, மனச்சிதைவு இருக்கு. தலைவலி இருக்கா, மனச்சிதைவு இருக்கு. அன்எக்ஸ்பிளைன்டு பெயின் இருக்கா, உங்கள் உடம்பிலே என்ன வலி வேதனை என்று கூட உங்களால் சொல்ல முடியவில்லையா, கன்ஃபார்ம்டு மனச்சிதைவு நோய் இருக்கு. இண்டிவிஜுவலா, சைக்காலஜிக்கலா, பிசிக்கலா உங்களோட மைண்டை உங்க பாடியில நீங்க ப்ரெசன்ட் பண்ணணும். ப்ரெசன்ட்ல வச்சுக்கணும். ப்ரெசன்ட்ல வச்சுக்கணும். உங்க மைண்டை ப்ரெசன்ட்ல வச்சுக்கணும். உங்க மைண்டை பாடி உள்ள ப்ரெசன்ட்ல வச்சுக்கணும். இல்லைன்னு டிப்ரெஷன்ல போயிருவீங்க. மோர் டிப்ரெஷன். நேற்று இருந்த உங்களுக்கும் இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கும் என்டையர் டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்குன்னா அது வந்து ஹோலிஸ்டிக் சேஞ்ச், டோட்டலி டேமேஜ் ஆயிடுச்சு.
நீங்க டீலிங் வந்து பேய் பிசாசோட பண்றீங்கன்னு அர்த்தம். மனச்சிதைவு இருக்குன்னா டீலிங் வந்து நெகட்டிவோட பண்றீங்கன்னு அர்த்தம். உங்களுடைய டீலிங் வந்து தப்பான ஃபீலிங்கா இருக்கு அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய டீலிங் வந்து எப்பயுமே நெகட்டிவ் பர்சனோட இருக்கு அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய டீலிங் சேஞ்ச் பண்ணணும், லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணணும், டயட் ஹேபிட்ஸை சேஞ்ச் பண்ணணும், மைண்ட் மேக் பண்ணணும். புதுசா புதுசா ஹெல்த்தி பாடி, ஹெல்த்தி மைண்ட் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணணும். அது நான் செஞ்சு தரேன் உங்களுக்கு. பிரெயின் டிசார்டர்ஸ் எல்லாம் சரி செஞ்சு உங்களுடைய மென்டல் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணி தரேன். உங்களை குவாலிட்டியான விஷயத்துல இன்வால்வ் பண்ண வைக்கிறேன். நான் ஹெல்ப் பண்றேன் உங்களுக்கு, நான் ஹெல்ப் பண்றேன். எனி டைம் ப்ராப்ளமேட்டிக் ஐடியாஸ் மட்டுமே உங்க மைண்ட்ல கிரியேட் ஆகிற மாதிரியே இருக்குல்ல, அந்த ப்ராப்ளமேட்டிக் ஐடியாஸ் எல்லாத்தையும் குவாலிட்டியான தாட்ஸா நான் சேஞ்ச் பண்ணி உங்களோட பிரெயினை குவாலிட்டியான பாசிட்டிவ் தாட்ஸ் ஃபங்க்ஷனல் பிரெயினா மாத்த, நல்ல ஃபங்க்ஷன் பண்ற பிரெயினா மாத்தரேன். ஒன்ஸ் குவாலிட்டி ஃபங்க்ஷன் ஆயிடுச்சுன்னா தறிக்கட்டு தவறி ஓடக்கூடிய பாதையை ஒன்ஸ் நேர்படுத்தி நேர்பாதைக்கு அனுப்பிட்டீங்கன்னா அப்புறம் நேர் தான் சார். நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க சார். உங்களுடைய மனச்சிதைவு தான் சார் உங்களுடைய வயிறு வலிக்கு காரணம் சார். அப்டாமினல் டிசார்டர்ஸ், வயிறு சம்பந்தப்பட்ட எந்த டிசார்டருக்கும் அதான் சார் காரணம். அனிமிக் இருக்கா சார்? அதான் சார் காரணம். பைல்ஸ் இருக்கா? அதான் சார் காரணம். பிளட் ப்ரெஷர் இருக்கா? மனச்சிதைவு பிரச்சனை தான் சார் காரணம். மனசு தான் சார் காரணம். குழந்தைகளுக்கு ஹெல்த்ல பிரச்சனை இருக்கா? மைண்டு சரியில்லை சார் அவங்களுக்கு. கிரானிக் ஃபீவர் அடிக்கடி வருதா? கான்ஸ்டிபேஷன், பல்ல பிரச்சனை, டென்டல் பிரச்சனைகள் இருக்கா? டயரியா இருக்கா? டயரியா வித் ஃபீவரா உங்களுக்கு? டைஜஷன்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? கன்ஃபார்ம் மைண்ட் பிரச்சனை சார், கன்ஃபார்ம் மைண்ட் பிரச்சனை சார். பிரெக்னன்சி குறிச்சு பயம் கவலை இருக்கா? மைண்டு தான் உங்களுக்கு என்ன அது கவலை கொடுக்குது. ட்ரை காஃப் இருக்கா? மைண்டு பிரச்சனை, மைண்டு பிரச்சனை. ஃபீவர் அடிக்கடி வருதா? Mind problem. ஜென்ரலா ஹெல்த் நல்லா இல்லையா? கிட்னஸ் மயக்கம் வருதா? டீஹைட்ரேட் ஆகுதா? ஹார்ட் டிசீஸ் உண்டாகுதா? இம்யூன் சிஸ்டம் உங்களுக்கு சரியில்லையா? மெட்டபாலிக் டிசார்டர் இருக்கா? இன்டைஜஷன் இருக்கா? இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கா? ஜாயிண்டிஸ் இருக்கா? ஜாயிண்ட் பெயின் இருக்கா உங்களுக்கு? கன்ஃபார்ம் உங்க மைண்ட் சரியில்லைன்னு அர்த்தம் சார். மைண்டை சேஞ்ச் பண்ணும், மைண்டை சேஞ்ச் பண்ணும். உங்களை நேரடி பயிற்சிக்கு நான் வர சொல்ல காரணமே என்னன்னா, எனக்கு நேராக உட்காந்து நான் சொல்லக்கூடிய பயிற்சிகள் எல்லாம் செஞ்சு, ஆழ்மன பயிற்சிகள், மன பயிற்சிகள், உடலில் இருக்கக்கூடிய வியாதிகளை தீர்வதற்கான பயிற்சிகள் எல்லாம் சேஞ்ச் பண்ணணும். மென்சுரல் பெயின் இருக்கும் சில பேருக்கு, தீராத வலி, மாத விளக்குனா வலி இருக்கும். சில பேருக்கு பொறுத்துக்க முடியாத வலி இருக்கும். மைண்ட் மூட் ஸ்விங் இருக்கும், இப்படி இப்படி மாத்தி மாத்தி. சோரியாசிஸ் இருக்கும் சில பேருக்கு, பேரலைசிஸ் இருக்கும்.
சில பேருக்கு ரொமாட்டிசம் இருக்கு, ரொமாட்டைடு ஆர்த்ரைட்டிஸ். ஆண்களுக்கு அந்த விந்து பிரச்சனைகள் இருக்கும், செமினல் வீக்னஸ், விந்து முந்துதல், விந்து நீர்த்து போதல், விந்து இல்லாமல் இருத்தல், விந்தணு குறைபாடு, எழுச்சியின்மை, மனைவியை பார்க்கும்போது அந்த தேக இன்பம் அனுபவிக்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாது போதல், இப்படிலாம் இருக்கும் நிறைய பேருக்கு. எல்லாத்துக்கும் ஒரே காரணம் தான் சார். ஸ்ட்ரெஸ் இருக்கா சார்? உங்களுடைய ஸ்லீப் சரியா நீங்க மேனேஜ் பண்ண முடியலையா சார்? தைராய்டு பிரச்சனை இருக்கா உங்களுக்கு? ஓவர் வெயிட் இருக்கா? வெயிட்டு ரொம்ப குறைவாகவும் இருக்கா? அப்போ மைண்ட்ல பிரச்சனை இருக்கு. டயபெட்டிக் இருக்கா? மைண்ட்ல பிரச்சனை இருக்கு. ஆர்த்ரைட்டிஸ், ஸ்கின் பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் சரி, மலச்சிக்கல், மனச்சிக்கல், மைண்ட்ல ஏதோ கோளாறு வச்சிருக்கீங்க நீங்க. குழந்தை பிறப்பு இன்மை, குழந்தை இன்மை, குழந்தை பிறப்பு தள்ளி போதல், இன்ஃபெர்டிலிட்டி, அது எல்லாத்துக்கும் காரணம் மைண்டு தான் சார். மைண்டை மட்டும் சரி பண்ணிட்டீங்க, நீங்க எங்கேயோ போயிருங்க சார். தெளிவில்லாத சிந்தனை, குழப்பமான பேச்சு பேசுகிறீர்கள், தனக்குள்ளேயே சில பேர் பேசிக் கொள்ளுகிறீர்கள், தனக்குள்ளேயே சில பேர் சிரித்துக் கொள்ளுகிறீர்கள், உங்களுடைய அன்னாட நடத்தையிலே மாற்றம் உண்டாகிறது, மற்றவருடன் பேசி பழகுவது குறைந்து போய் தனிமையை நாடுகிறீர்கள், நீங்கள் குளிப்பது மாறிவிட்டது, உடுத்துவது மாறிவிட்டது, சாப்பிடுவது மாறிவிட்டது, தினசரி இயல்பாக செய்யக்கூடிய காரியங்களை வேறு வேறு நேரங்களில் மாற்றி மாற்றி செய்கிறீர்கள் அல்லது செய்யாமல் போகிறீர்கள். தினசரி குளித்த நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிக்க துவங்கி விட்டீர்கள். ஏன் குளிக்கிறோம் என்று நினைக்க துவங்கி விட்டீர்கள். காலையில குளித்தவர் இரவு குளிக்க ஆரம்பித்து விட்டீர்கள். தவறு தவறாக பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் படிக்கும் மாணவராக இருந்தாலும் சரி, வேலைக்கு போவராக இருந்தாலும் சரி, தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, எந்த வேலையை இதுவரை சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருந்தீர்களோ அதனை சரியாக தொடர முடியாத நிலை உங்களுக்கு இருக்கிறது என்றால் மனச்சிதைவு உங்களுக்கு உண்டாகிவிட்டது என்ற அர்த்தம். அதுதான் உங்களை ayusu nooru பயிற்சி குணமாக்கும் கலை May 15 5 நாள் பயிற்சிக்கு வர சொல்றது. May 15, 16, 17, 18, 19. தனியாக இருக்கும்போது காதிலே குரல் கேட்பது போல சிலருக்கு தோன்றுகிறது. தேவையற்ற சந்தேக உணர்ச்சிகள் தோன்றுகிறது சில பேருக்கு. தன்னை பற்றி பிறர் என்ன பேசுகிறார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சிலருக்கு தோன்றுகிறது. தன்னை கொல்வதற்காக சதி நடக்கிறது என்பது என்று கூட சில பேர் நினைக்கிறார்கள். இதெல்லாம் மனச்சிதைவு நோய். தனக்கு யாரோ சூன்யம் வைத்து விட்டார் என்று நினைக்கிறார்கள். என்கிட்ட எத்தனை பேர் வந்து உட்கார்றாங்க தெரியுமா? ஐயா எனக்கு யாரோ செய்வினை வச்சுட்டாங்க. நடந்து போனா பின்னாடி யாரோ நம்மளை யாரோ ஃபாலோ பண்ணி நடந்து வர்ற மாதிரியே தோணுது சில பேருக்கு. இப்படிப்பட்ட சந்தேகங்கள் இருக்கிறது என்றால் மனச்சிதைவு இருக்கிறது என்று அர்த்தம். இந்த உணர்வுகளினாலே குடும்பத்தினரோடு சண்டை, நண்பர்களோடு சண்டை, இந்த சந்தேக உணர்வுகள் உந்தப்பட்டு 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 பார்க்கும் நபரிடமெல்லாம் சண்டை, எதற்கெடுத்தாலும் வாக்குவாதம், கன்ஃபார்மான பிரச்சனை இருக்கு. இந்த சந்தேக காரணங்களால் வீட்டை விட்டு வெளியில போயிடுவாங்க சில பேர்.
இந்த மனச்சிதைவு பிரச்சனைகள் வருவதற்கு பிரெயின்ல ஏதாவது கெமிக்கல் ஆக்ஷன் ஏதாவது குறைபாடு இருக்கலாம், அல்லது கெமிக்கல் ஆக்ஷன்ல ஏதாவது வேறுபாடு இருக்கலாம், மரபு வழி பரம்பரை பிரச்சனையா இருக்கலாம், கஞ்சா போதை அந்த மாதிரி ஏதாவது போதைப் பொருள் பயன்படுத்தினதா இருக்கலாம். இது வந்து தொற்று நோய் கிடையாது. இந்த மனச்சிதைவு அப்படிங்கிறது சில பேருக்கு நிறைய கலெக்ஷன் ஆஃப் ஃபீலிங்ஸ் வச்சிருந்தாங்கன்னா வரும். ஆண் பெண் பேதமெல்லாம் இல்லை. ஏற்கனவே வாழ்க்கையிலே நடந்த சம்பவங்கள், ஏற்கனவே வாழ்க்கையிலே நடந்த கோளாறுகள், ஏற்கனவே நடந்த வாழ்க்கையில பல மோசமான சம்பவங்கள், அவமானங்கள், கோபமான நிகழ்ச்சிகள், அடிபட்ட விஷயங்கள், கடன்பட்ட விஷயங்கள், துன்பப்பட்ட விஷயங்கள், துயரப்பட்டது, அல்லோ கொல்லப்பட்டு அலைந்து திரிந்தது, யார் யாரெல்லாம் வந்து யார் யாரெல்லாம் அவமானத்தை கொடுத்தார்களோ அந்த அவமான சம்பவங்கள் எல்லாம் அப்படியே ஒரு பியூட்டிஃபுல் வீடியோவா கிரியேட் பண்ணி அந்த வீடியோவை மைண்டு உள்ள அப்படியே சேவ் பண்ணி பத்திரமா வச்சிருப்பாங்க. அதை அடிக்கடி ஞாபகத்துக்கு வந்து வந்து மண்டையை உடச்சு டேமேஜ் பண்ணி அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கும். மனசிதைவு. வீடு இடிஞ்சா கட்டிடலாம் சார், தொழிலே பாதியில போயிடுச்சு, தொழில் போயிடுச்சுன்னா எடுத்து கட்டிடலாம் சார், தொழில் இடிஞ்சா கட்டிடலாம் சார். உங்கள்கிட்ட வேலை பார்க்குற எல்லாரும் போயிட்டாங்க. புள்ள இல்லைன்னா கூட புள்ள ஒரு புள்ள பெற்றுக்கலாம் சார், புள்ள போனா கூட. பொண்டாட்டி புருஷன் இல்லைன்னா கூட வேற ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கலாம் சார். தாய் தப்ப இல்லைன்னா கூட வாழ்ந்துடலாம் சார். வீடு இல்லைன்னா எங்க வேணாலும் படுத்தா தூங்கிடலாம் சார். சோறே இல்லைன்னா அண்ணா நிறைய பேர் போறாங்க சார், சாப்பிட்டு தின்னுட்டு பேசாம இருந்துடலாம் சார். நீங்கள் மனதை விட்டு விட்டால், உங்களுடைய மனம் உடைந்து விட்டால், மனம் சிதைந்து விட்டால், மனம் உடைந்தால் வாழவே முடியாது சார், வாழ முடியாது. பெரிய பிரச்சனை சார், பெரிய பிரச்சனை, மனநல பிரச்சனை, பெரிய பிரச்சனை. என்னங்க இவ்வளவு சொல்றீங்களே, மனசிதைவு இருந்தா அப்ப குணமாக்க முடியாதா? சரி பண்ணணும். நம்ம தானே எல்லாத்தையும் கிரியேட் பண்ணோம், நாமளே சரி பண்ணலாம். மருந்துகள் எடுக்கணுமா? மருந்து கொஞ்ச நாளைக்கு உதவி செய்யும். தனக்குள்ளே பேசிக்கிறது, சந்தேக உணர்ச்சி, தெளிவில்லாத சிந்தனை, இதெல்லாம் வந்து மருந்து மாத்திரை எடுத்தா மறந்தது போல் இருக்கலாம், மறைந்தது போல் இருக்கலாம், முற்றிலும் நீங்கி இருக்க முடியாது. மருந்துகளை நடுவிலே நிறுத்தினால் மீண்டும் மனச்சிதைவுக்கான அறிகுறிகள் மீண்டும் வந்துவிடும். அப்ப மருந்து எடுக்கிறது தப்பா? பிரச்சனையில அதிகமா இருக்கக்கூடியவங்க மனநல பாதிப்பு இருந்தா ஆரம்ப காலங்கள்ல மருந்து எடுத்துக்கலாம். அக்கா எப்போதும் மருந்து எடுக்கக்கூடாது. மைண்டை கிளியர் பண்ணணும். வீட்டுல குப்பை இருந்தா எப்படி கிளியர் பண்றோம்?
கால்களிலே ஒரு குடைச்சல் இருந்தால், கையிலே ஒரு குடைச்சல் இருந்தால், தசைகளில் குடைச்சல் இருந்தால் எப்படி நீங்கள் நீக்குகிறீர்களோ, காலிலே கையிலே ஒரு புண் இருந்தால் எப்படி நீங்கள் அதை சரி செய்கிறீர்களோ, இதயத்திலே ஒரு வலி இருந்தால் எப்படி நீங்கள் சரி செய்கிறீர்களோ, அதே போல மனக்குடைச்சல், மன வலி, மன அழுத்தம், மனதிலே புண், அதை நீங்கள் சரி செய்தே தீர வேண்டும். அதுக்கு பிரசன்ட் நீங்க வாழ வேண்டும். நீங்க நல்லா வாழ முடியும் சார். எளிமையான மனப்பயிற்சிகள், ஒருமுகப்படுத்தப்பட்ட சிந்தனைகள், தொழில் ரீதியிலான நல்ல பயிற்சிகள், தன்னம்பிக்கையை உருவாக்கக்கூடிய, சுய மதிப்பை அதிகரிக்கக்கூடிய செல்ஃப் எஸ்டீம் என்கிற, செல்ஃப் கான்பிடென்ட் என்கிற சுய தன்னம்பிக்கை, சுய மதிப்பு, இதை அதிகப்படுத்தும் போது டே பை டே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பயிற்சிகள் மூலமாக சரி செய்து கொள்ள முடியும். பயிற்சி அதுதான் 5 நாள் தேவை. உங்க உடம்புல என்ன வியாதினாலும் குணமாக்கலாம், மனசுல என்ன பிரச்சனைனாலும் சரி பண்ணலாம், என்ன பிரச்சனைனாலும் சரி பண்ணலாம், அத்தனை சரி பண்ணலாம். நவீன வாழ்க்கை, பொருளாதார நெருக்கடி, அரசியல், குடும்பம், சொந்த தேவைகளுக்கான தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கான ஓட்டம், பல பேர் இதனால மன அமைதியை இழந்து விட்டார்கள். எதுலையுமே ஒரு பிடிப்பு இல்லை, ஒதுங்கி போகிறார்கள் மனிதர்கள். சோகமான மனநிலை, கவலை, மன இறுக்கம், மன அழுத்தம், பலரை ஒரு தாவரம் ஒரு கொடி பற்றி படர்வதை போல பலரை பற்றி விட்டது. உற்சாகத்தை இழந்திருக்கிறார்கள், உற்சாகத்தை துளைத்து இருக்கிறார்கள், மன அளவிலே சுருங்கி இருக்கிறார்கள். வீடு பெரிதாக இருக்கிறது, கார் பெரிதாக இருக்கிறது, சம்பாத்தியம் பெரிதாக இருக்கிறது, கம்பெனி பெரிதாக இருக்கிறது, குடும்பம் பெரிதாக இருக்கிறது, பெயர் புகழ் விருதுகள் எல்லாம் பெரிதாக இருக்கிறது. மனசு மட்டும் உற்சாகத்தை இழந்து சுருங்கி போய்விட்டது, சுருங்கிடுச்சு. மனச்சோர்வால் பாதிக்கப்படுபவர்கள் இங்கே அதிகம். இப்ப சளி பிடிக்குது, காய்ச்சல் வருது அப்படின்னா சில காய்ச்சலுக்கு மனசுதான் காரணம். இப்ப சளி பிடிக்குதுன்னா அதுக்கு மனசு காரணம் இல்லை. சில வியாதிகளுக்கு மனசு காரணம் இல்லை. பெரும்பாலான உங்கள் வியாதிகளுக்கு மனசுதான் காரணம். இப்ப மனசுல ஒரு நோய் எப்படின்னா, மனம் பாதிக்கப்பட்டிருக்காருன்னா உலகத்துல ஒரு பொதுவா பொது புத்தி என்ன சொல்லுவாங்கன்னா, மெண்டலு, பைத்தியம், கிறுக்கு இப்படி சொல்லி ஒரு அவஸ்தைக்கு ஆளாக்குவாங்க. நிறைய நபர்கள் பைத்தியம் என்று அறியாத வைத்தியம், இன்னும் முழு கிறுக்கு ஆகாமல் ஆவதற்கு முதல் ஸ்டேஜிலே தனக்குத்தானே கிறுக்காக சில பேர் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் சிலர் முழு மெண்டல் ஆகவில்லை, ஆனால் மெண்டலுக்கான அறிகுறிகளோடு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். தனக்குத்தானே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தனக்குத்தானே தேவையில்லாமல் யோசிக்கக்கூடியவர்கள் ஒரு நாள் தனக்குத்தானே பேசுவார்கள், தனக்குத்தானே ஒரு நாள் பேசுபவர்கள் அதுக்கப்புறம் பலரிடமும் புலம்ப பேச துவங்கி விடுவார்கள்.
உடனடியாக உங்களை தியானத்தின் மூலமாக, யோகாவின் மூலமாக சரி செய்து கொள்ள வேண்டும். உங்கள் லைஃப்ல உங்களுக்குன்னு ஒரு அவுட்கம்மை ஃபிக்ஸ் பண்ணி அந்த அவுட்கம் அடைஞ்சா போதுங்கிற ஒரு மனநிறைவை உண்டாக்குனா நீங்க வாழ்க்கையில நல்லா இருக்கலாம். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. நீங்க இது வேணும், அது வேணும், அது வேணும், அது வேணும், அது வேணும், அது வேணும், ஒன்றை ஆசைப்படுகிறீர்கள். அந்த ஆசையை அடைந்தவுடன் இவ்வளவுதானா என்று நீங்கள் நினைத்துவிட்டு மீண்டும் வேறு ஒரு ஆசையை வைத்து அதற்காக ஓட துவங்கி விடுவீர்கள். அங்கே போகிறது உங்களுடைய நிம்மதி. உங்க வாழ்க்கை எங்க போச்சு? இங்கதான் போச்சு. எதை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை அடைந்தவுடன் எந்த பொருளை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எந்த காதலை நிறைவேற்றி திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எந்த குழந்தையை பெற்றுக்கொண்டு குழந்தையை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எந்த வீட்டை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எந்த கார் வாங்கி எந்த செல்போன் வாங்கி அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எந்த இடத்தை வாங்கி அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, அதை அடைந்தவுடன், உங்கள் ஆசையை நீங்கள் அடைந்தவுடன் அப்படி என்று சும்மாக இருக்காமல் அடுத்த ஆசையை நீங்கள் உருவாக்கி கொள்ளுகிறீர்களே, அங்கே ஆரம்பிக்கிறது, அங்கே ஆரம்பிக்கிறது உங்களுடைய மன அழுத்தம். அடுத்த மன அழுத்தத்துக்கு வந்துட்டீங்க. படிக்கல நல்லா படிக்கணும் அப்படின்னு மன அழுத்தம். நல்லா படிச்சா ஃபர்ஸ்ட் ரேங்க் வரணும், மன அழுத்தம். ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்தால் டாப்பர் ஆகணும், மன அழுத்தம். அப்புறம் டாப் காலேஜில் இடம் கிடைக்கணும், மன அழுத்தம். டாப் காலேஜில் இடம் கிடைச்சிடும். அதுக்கப்புறம் அமெரிக்கா போகணும். அமெரிக்கா போமா போமா போமான்னு மன அழுத்தம். அமெரிக்காலாம் போயிடுவீங்க. அங்கே போய் கிரீன் கார்டு வாங்கணும். அது கிடைக்குமா கிடைக்காதா? நல்ல வேலை கிடைக்குமா கிடைக்காதா? கிரீன் கார்டு வாங்கணும், கிரீன் கிடைக்குமா கிடைக்காதா? அடுத்து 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 கவலைகளை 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 உருவாக்கி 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 வரிசையிலே காக்க வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அது காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் புது புது கவலைக்குள் போய் கொண்டே இருக்கிறீர்கள். மனசிதைவு நோய், மனம் சிதைந்து விட்டது, மனச்சிதைவு. புதிய புதிய கவலைகளை உருவாக்குகிறீர்கள். எது கிடைக்கிறதோ அது கிடைத்தவுடன் அதோடு இல்லாமல் அதான் கிடைச்சிருச்சு இல்ல, அடுத்து எப்படி எப்படி இருக்க முடியும்? நுரையீரலோட வேலை சுவாசம் பண்றது, பிரெயினோட வேலை அது மனம் சார்ந்து உளவியல் ரீதியாக ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிக்கிறது. இதயத்தினோட வேலை துடிச்சு இரத்த பரிமாற்றத்துக்கு பயன்படுது. உடல் உறுப்புகள்ல ஏதாவது ஒரு மாற்றம் நடந்துச்சுன்னா அதை கண்டுபிடிக்கிறது பிரெயின் தான். அதை சிகிச்சை பண்றதும் பிரெயின் தான்.
உங்க உடம்பு உறுப்புகள்ல பிரச்சனை வந்தா சிகிச்சை பண்றது பிரெயின். இப்ப கிட்னில பிரச்சனை வந்து உங்க பிரெயின் கன்ஃபியூஸ் ஆயிருச்சுன்னா கிட்னில கல்லு நிரந்தரமா இருந்துடும் பிரச்சனை. உடம்புக்கு சக்கரை வியாதி வந்து அதை கிளியர் பண்றதுக்கு, கியூர் பண்றதுக்கு உங்க பிரெயின் ஆக்டிவா இருந்துச்சுன்னா சக்கரை வியாதி automatically curable, automatic treatment machine இது. ஏன் உங்களுக்கு சக்கரை வியாதி தொடருது? ஏன் 10 வருஷமா உங்களுக்கு தைராய்டு தொடருது? ஏன் எத்தனை இடத்துக்கு போய் IVF செஞ்சு கூட உங்களுக்கு ஏன் குழந்தை பிறக்கல? உங்கள் உடலை அதுவே தன்னை தானே சரி செய்து கொள்ள வேண்டிய அறிவு உங்க பிரெயின்ல இன்பில்டு ஸ்டோரேஜா மதர் போர்டு கொடுத்திருக்கிறாரு தலைவர் கடவுள். அது சிஸ்டம் கரப்ட் ஆகி, மைண்ட் கரப்ட் ஆகி, மனச்சிதைவு ஆகி உங்களுடைய உறுப்புகளிலே வந்த பிரச்சனைக்கு எது தீர்வு என்று கண்டுபிடிக்க முடியாமல் உங்களுடைய மூளை சிக்கி தப்பிச்சு சின்ன பின்னமாகி சொங்கி போய் சொங் என்று ஆகிவிட்டது. இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. அதான் இவ்வளவுதான் பிரச்சனை. உங்க உடம்புக்கு என்ன பிரச்சனாலும் உங்க பிரெயினை காப்பாத்திட்டு போயிடும். அதுக்கு தெரியும். நீங்க என்ன மருந்து எடுக்கிறீங்க வெளியில இருந்து, அதுவே மருந்தை ஊத்தி விட்டுரும், அதுவே சரி பண்ணி விட்டுரும். நைட்டு தூங்குறோம்ல, தூங்கும்போது சரி பண்ணி விட்டுரும். நம்ம தூங்குறதே நம்மளை குணப்படுத்திக்கிறதுக்கு தான். அன்னன்னைக்கு வந்த வியாதியை அன்னன்னைக்கு சரி பண்ணி விட்டுரும். அன்னன்னைக்கு வந்த மைண்டு ப்ரெஷரை அன்னன்னைக்கு சரி பண்ணிடும் நம்ம பிரெயின். அதுக்கு தான் தூங்குறோம். நம்ம எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? தூக்கம் வராத அளவுக்கு ப்ரெஷரை எடுத்துக்கிடுவோம். ஊக்கமே எதுக்குன்னா மைண்ட்ல உள்ள ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு தான். நம்ம எவ்வளவு பெரிய ஆளு, அதையே குழப்புற அளவுக்கு, சிஸ்டத்தையே கரெக்ட் பண்ற அளவுக்கு, சிஸ்டத்தையே டேமேஜ் பண்ற அளவுக்கு நம்ம நிறைய பிரச்சனைகளை உருவாக்கி. என்ன எவ்வளவு ஒரு தப்பான ஒரு விஷயத்த பண்றீங்க எல்லாரும். ஏன் இவ்வளவு ப்ரெஷரை கொடுக்குறீங்க? ஒரு புத்தர் வந்து ஒரு தடவை சீடர்களை கூப்பிட்டு கண்ணை கட்டி யானையை நிக்க வச்சு தொட்டு பார்த்தது என்னன்னு சொல்லுங்க அப்படின்னா. ஒரு ஆள் காலை பிடிச்சிட்டு பெரிய தூண் இருக்கு அப்படின்னா. ஒரு ஆள் வாழை பிடிச்சிட்டு என்னமோன்னு பெயிண்ட் அடிக்கிற ப்ரெஸ் மாதிரி என்னமோ ஒரு முடி முடியா இருக்கு அப்படின்னா. ஆளாளுக்கு ஒன்று ஒன்று தொட்டு பார்த்துட்டு அவங்க அவங்களுக்கு தோன்றதை சொல்லியிருக்காங்க. யாருமே யானைன்னு கடைசி வரைக்கும் சொல்லலை. கண்ணை மூடிக்கிட்டது யானையை தொட்டு தடவி தொட்டு தொட்டு பார்த்து சொல்லியிருக்காங்க. வேறு வேறு அபிப்பிராயங்கள் சொன்னார்கள், வேறு வேறு அபிப்பிராயங்கள். யாரும் யானை என்று சொல்லவே இல்லை. அதே போலதான் நீங்களும் கண்ணை கட்டி கொண்டு காட்டில் விட்டது போல கண்ணை கட்டி கொண்டு இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கண்ணை கட்டி கொண்டு வேலை பார்க்கிறீர்கள், கண்ணை கட்டி கொண்டு சாப்பிடுகிறீர்கள், கண்ணை கட்டி கொண்டு குழந்தை வளர்க்கிறீர்கள், கண்ணை கட்டி கொண்டு வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் கண்கட்டை அவிழ்க்க வேண்டும், உங்கள் கண்கட்டை அவிழ்த்து தூக்கி வீச வேண்டும். கண்ணை கட்டிக்கிட்டு வாழ்றீங்க, உடனே கண்ணு திறந்திருக்குன்னு சொல்லுவீங்க.
கண்ணு தெரிஞ்சாலுதான் ஆக்சிடென்டே ஆகுது ரோட்ல. கண்ணு தெரியாத ஆளு இது வரைக்கும் ரோட்ல யாராவது அடிபட்டு இறந்துருக்காங்கன்னா அவங்க ரோட்ல போவாங்க, கரெக்டாக ட்ராவல் பண்ணுவாங்க. கண்ணு தெரிஞ்சாலுதான் ரோட்ல நடந்து போயில அடிபடுது. கண்ணு தெரியாதவங்க கரெக்டாக நடந்து போவாங்க, எந்த ஆக்சிடென்ட்டும் ஆகல. குழியில வெட்டி போட்டிருக்க பள்ளத்துல குழியில விழுகிறது, பைக்கில் மோதுறது, லாரியில் அடிபடுறது, இதெல்லாம் நல்லா கண்ணு தெரிஞ்ச ஆள் தான். கண்ணு தெரியாத ஆள் இல்லை, அவங்களாம் தெளிவாக தான் இருக்காங்க. கண்ணிருந்தும் குருடராக இருக்கிறோம், காது இருந்தும் செவிடராக இருக்கிறோம். கோச்சுக்காதீங்க, எங்களை போய் குருடன் செவிடங்கிறீங்க. அப்படி இருக்கும், அப்படி இருக்கும். இன்று வரையிலும் எந்த சயின்ஸாலையும் விளக்க முடியாத அற்புதம் என்ன தெரியுமா? யோகா மூலமா எல்லாருக்கும் குணமாகும், தியானம் மூலமா எல்லாருக்கும் குணமாகும், பரப்புரைகள் மூலமா. இப்ப நான் பேசுறேன்ல பேச்சு, நான் பேசுறத கேட்கறதன் மூலமா உங்களுக்கு சிகிச்சை ஆகி அப்படியே உங்களுக்கு மனசு லேசாகி நம்ம இவ்வளவு பிரச்சனையில இருக்கிறோமோ, இதுல இருந்தெல்லாம் விடுபடணுமோ அப்படின்னு நீங்களே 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 யோசிச்சு யோசிச்சு நீங்களாகவே குணமாக முடியும். ஆன்மீக ரீதியா குணமாகலாம், பரப்புரையில் குணமாகலாம், யோகாவில் குணமாகலாம், தியானத்தில் குணமாகலாம். இதனால் எப்படி குணமாகிறது என்பது இன்னும் எந்த அறிவியலும் விளக்க முடியவில்லை, கண்டுபிடிக்க முடியவில்லை. எந்த அறிவியலும் கண்டுபிடிக்க முடியவில்லை எப்படி குணமாகிறது என்பது. இதன் மூலமா குணமாகுது. லட்ச லட்சமாக பள்ளிக்கூடத்திலே நீங்கள் செலவு செய்து உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறீர்கள். ஆனால் உங்கள் பிள்ளைகளினுடைய மனதை நீங்கள் உறுதி பண்ணுகிறீர்களா? இல்லை. பிள்ளைகளை கண்டித்தால் செத்து போகும் என்று நினைத்துக் கொண்டு நிறைய பேர் கண்டிக்க மாட்டேன் என்கிறீர்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? கோடிக்கணக்கிலே கொட்டி கொடுத்து உங்க பிள்ளையை நீங்க படிக்க வச்சாலும் உங்க பிள்ளைக்கு மன உறுதி இல்லை என்ற அர்த்தம். குழந்தையின் மனதை பெற்றோர் புரிந்து கொள்வதில்லை, குழந்தையின் மனதை ஆசிரியர் புரிந்து கொள்வதில்லை, ஆசிரியர் மனதை பெற்றோர் மனதை குழந்தைகள் புரிந்து கொள்வதில்லை. எப்போதும் படி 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 என்று நீங்கள் மாணவர்களை விரட்டுவதால் ஆசிரியரையும் பெற்றோரையும் பார்த்தால் அவர்களுக்கு இயல்பாக ஒரு சோர்வு வருகிறது. சில பிள்ளைகள் மன அழுத்தம் காரணமாக 4வது மாடியிலிருந்து விழுந்து தற்கொலை செய்து கொள்கிறார்கள் பள்ளிக்கூடத்திலேயே. குழந்தை பிறந்தது இந்த உலகத்துல வாழ்வதற்கு. ஆனா நீங்க என்ன பண்ணி போட்டீங்கன்னா படிக்கிறதுக்குன்னு நவீன கல்வி முறையை கொடுத்து படி படின்னு படிக்கிறதுக்கு தான் பிறந்திருக்குன்ட்டீங்க. அங்கேயே ஆரம்பிக்குது ஸ்ட்ரெஸ். படிப்பு, வேலை, திருமணம், குடும்பம்னு இப்படி பிள்ளைய டைரக்ஷன் பண்ணி விட்டீங்க. வாழணும், சந்தோஷம், ஆடணும், ஓடணும், சம்பாதிக்கணும், எனர்ஜியா இருக்கணும், நாலு பேருக்கு உதவி செய்யணும், ஆன்மீகம், இப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கை, சொந்த பந்தம், உறவினர்கள், இப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கையை அப்படியே கட் பண்ணிட்டு பிறந்தோன்னா இந்த இன்குபேட்டர்னு ஒரு கோழி கூண்டுக்குள்ள வச்சுக்கிறீங்க, அப்புறம் தூக்கி அந்த வீட்டுக்குள்ள கோழி கூண்டுக்குள்ள வச்சுக்கிறீங்க, அப்புறம் தூக்கி யூகேஜி எல்கேஜின்னு கோழி கூண்டுக்குள்ள அடைச்சி விடுறீங்க, அப்புறம் +2 வரைக்கும் கோழி கூண்டில் அடைச்சிருவீங்க, அப்புறம் காலேஜ் வரைக்கும் ஒரு கூண்டில் அடைச்சிருவீங்க, அப்புறம் அப்படியே பேக் பண்ணி ஒரு ஆஃபீஸுக்கு அனுப்பி விட்டுருவீங்க. 10க்கு 10 ரூமில் உங்கள் பிள்ளை உக்காந்துரும், அங்கேயோ அப்படியே ஒரு கோழி கூண்டில் தூக்கி உட்கார வச்சிருவீங்க, அவ்வளோதான். அப்படியே தூக்கி ஒரு நாளைக்கு மணவரையில் உட்கார வைப்பீங்க, அந்த பிள்ளைக்கு ஒரு புள்ள பிறக்கும், அப்புறம் அந்த பிள்ளைக்கு ரிப்பீட்டு, அதே கதை அப்படியே வந்துட்டே இருக்கும். இதில் எங்கேயாவது மைண்டை பில்டு பண்ணீங்களா? மன நோய் கடைசி வரை தொடர்வதற்கு காரணம் ஆரம்பத்திலிருந்து குழந்தைகளுக்கு விருப்பு வெறுப்பை சரியாக தீர்மானிக்க கற்றுக் கொடுக்காததுதான் காரணம். மனிதன் அன்னாடம் எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை யோகா மூலமாக தீர்க்கலாம், தியானம் மூலமாக தீர்க்கலாம், தீர்க்க முடியும். நிறைய யோகா மாஸ்டர்ஸ் உடல் நோயை குணப்படுத்துறாங்க, மெடிடேஷன் மூலமா குணப்படுத்துகிறார்கள். நிறைய பயிற்சிகள் நிறைய இடங்கள்ல நடத்துகிறாங்க. நிறைய சித்தர்கள், நிறைய சாமியார்கள் இந்த பூமியிலே உருவாகி நிறைய யோகா பயிற்சிகள் மூலமா, யோகா பயிற்சிங்கிறதே உடம்பு மைண்டு ரெண்டையுமே சரி பண்றதுக்காக உருவாக்கப்பட்டது. ரெண்டுமே ரெண்டுமே. சில மூச்சு பயிற்சிகள், சில மருந்துகள், மருத்துவம் தரக்கூடிய இப்போ இன்பேஷண்டாலாம் நேச்சுரோபதியில, ஆயுர்வேதாவில், அலோபதியில இன்பேஷண்டாக 10 நாள் 20 நாள்லாம் தங்க வைப்பாங்க. அவங்கவுங்க மருத்துவத்துக்கு தகுந்த மருந்துகளை கொடுப்பாங்க. கொடுத்து அவங்களுக்கு யோகா தியானம் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. மருத்துவமனைகள் சொல்லி கொடுக்குறாங்க. நான் உங்களுக்கு டயட்டோட சேர்த்து எந்த நேரத்துக்கு என்னென்ன செய்யணும், லைஃப் ஸ்டைல் சேஞ்சிங், சமையல் தப்பு தப்பாக பண்ணுறீங்க, சரியாக கற்றுக்கங்க. இயற்கை உணவோட ருசி முழு ருசி யாருக்குமே தெரியல. இயற்கை உணவோட முழு ருசி உங்களுக்கு தெரியணும்னா ஒரு தடவை பயிற்சிக்கு வந்து நான் தயாரித்து கொடுக்குறத நேரடியாக சாப்பிட்டு பார்த்து 5 நாள் உட்காந்து ஒவ்வொரு நேரத்துக்கும் 10 10 உணவு, 5 நாளைக்கும் வித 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 விதமாக இயற்கை உணவு வரும். அத்தனை உணவுகளையும் ருசி பார்த்து அப்படி பார்த்தாதான் உங்களுக்கு இயற்கை உணவினுடைய முக்கியத்துவமே புரியும். இயற்கை உணவினுடைய முக்கியத்துவமே புரியும். மனநல கோளாறுகள் சூழ்நிலை சார்ந்தது, சிலருக்கு மரபணுக்கள் சார்ந்தது, சிலருக்கு எல்லாருக்கும் மரபணு பரம்பரை ரீதியா இல்லைன்னு சொல்லிட முடியாது. சிலருக்கு பரம்பரை ரீதியாகவும் பிரச்சனை இருக்கு. மனதை நலம்படுத்த வேண்டும் என்றால் உளவியல் ரீதியாக அணுக வேண்டும், அறிவியல் அடிப்படையில் அணுக வேண்டும், சிலருக்கு ஆன்மீக அடிப்படையில் அணுக வேண்டும். மனநல பிரச்சனைகளுக்கு தியானத்தின் மூலமாகவும் தீர்வு காணலாம், டயட் மூலமாகவும் தீர்வு காணலாம். மனதை அடக்கி ஆள முடியுமா? வேண்டாம். மனதை ஒழுங்குபடுத்தி வாழலாம்.
காட்டாறு வெள்ளத்தை அணை போட்டு தடுத்தா உடச்சுக்கிட்டு தான் போகும். அதை வாய்க்கா வாரிப்பாதை அமைச்சு விட்டு கரை கட்டி விட்டா அது பாட்டுக்கு அழகா எவ்வளவு பெரிய காட்டாறு வெள்ளமா இருந்தாலும் அது பாட்டுக்கு போயிட்டு மூவிங்லேயே இருக்கும். மனம் மூவிங்ல இருக்கட்டும், குவாலிட்டியா மூவிங்ல இருக்கட்டும். தரமாக வாழுங்கள், நன்மையாக வாழுங்கள், மிக சிறப்பாக இருங்கள். நோய்களினுடைய பிறப்பிடம் மனமாக இருக்கிறது. அது உடம்புல போய் இருக்கு. அதை சரி பண்ணணும், சந்தோஷமா இருக்கணும், நல்லது நடக்கணும், உங்க வாழ்க்கையில மிக சிறப்பா இருக்கணும். அதுக்கு நீங்க நேரடி பயிற்சிக்கு வரணும். வாய்ப்பும் சூழ்நிலையும் நேரடி பயிற்சி வரணும்னா அதுக்கு ஒரு கட்டணம் இருக்கு. 5 நாள் தங்குறதுக்கு, 5 நாள் சாப்பாட்டுக்கு அந்த பயிற்சி கட்டணம் தரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சூழ்நிலையும் இருந்தா வாங்க. ஒரு கட்டாயமும் இல்லை, ஒரு கட்டாயமும் இல்லை. ஒரு வருஷம் கழிச்சு நடக்குது ayusu nooru பயிற்சி Sivakasi யில May மாதம் 15, 16, 17, 18, 19. விருப்பம் இருந்தா, சூழ்நிலை இருந்தா, மனசு இருந்தா வாங்க.